Win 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
KPY Sarath, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் 22 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சில பேர் வந்து வாகனம் ஓட்டினா நமக்கு வந்து அடிபட்டுரும், ஏன்னா நிறைய இடங்கள்ல நிறைய விபத்துக்கள்லாம் வந்து ஏற்படுது அப்படின்னு பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து வாகனத்தின் மூலமா, அந்த மாதிரி எதுவும் இருக்குதா?
ஜாதகத்தில் நாலாம் பாவகங்கிறது மாத்திருஸ்தானம், வாகனஸ்தானம், வீடு மனையில் இருக்கக்கூடியதான ஒரு ஸ்தானங்கிறது அதுக்குன்னே அந்த ஸ்தானத்தை வச்சுருக்கோம்.
பயங்கரமான சாபம் வந்து பித்ருக்கள் சாபம் தான். சில பித்ருக்கள் சாபத்தில் பார்த்தோம் அப்படின்னா போய் தில தர்ப்பணம் பண்ணிட்டு வந்துமே வந்து சில குடும்பங்கள் வந்து திருப்தி இல்லாமல் சில குழப்பத்தோடு ஓடிட்டு இருக்கக்கூடிய குடும்பங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வர
கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஜாக்கிரதையாக, 2024 ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். பணம் கொடுத்தவங்ககிட்ட திரும்பி வராது. அப்புறம் வந்து நம்ம பெரிய ஒரு தொழிலில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம மாட்டிப்போம், லாக் ஆயிடுவோம்.
இந்த ஒரு வருஷமா சார்?
இந்த ஒரு வருஷம் ரொம்ப லாக் ஆயிரும். கும்பராசிக்காரங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. சீட்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய சீட்டுலாம் போடுறாங்க பாருங்க, அதெல்லாம் அவங்கெல்லாம் போடக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
பாண்டு பாத்திர கையெழுத்து போடக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது.
ஜாமீன் கையெழுத்துலாம் போடக்கூடாது.
இந்த வருஷம் வந்து ரொம்ப ஒரு ராஜயோகம் இவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஏதாவது ராசிகள் இருக்குதா? அப்படியே ஆர்டர் பண்ணி சொல்லலாமா?
ரிஷபராசிக்காரங்களுக்கு 10ஆம் பாவகத்தில் சனி வந்துடுறார், ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போ அந்த பதவிகள் உயர் பதவியெல்லாம் கிடைக்கும். ஒரு சுக்கிரனோட இடம் இல்லையா? அப்போ அம்பாள் லலிதாம்பிகை போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா இந்த வருடத்தில் அவங்களுக்கு கொஞ்சம் லலித திருமீச்சூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த.
எந்த இடத்துல இருக்கு சார் கோவில்? IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வர் ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய ஜோதிடர்கள் ராம் மற்றும் லக்ஷ்மணன் அவர்களை வந்து வரவேற்றலாம். அதுக்கப்புறம் நிறைய கேள்விகள் இருக்கு, அதை பற்றி அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வாங்கம்மா, வணக்கம் வணக்கம்.
ஒவ்வொரு எபிசோட்லையும் நிறைய விஷயங்கள், புதிய புதிய தகவல்கள், எங்களுக்கு வாழ்க்கையில பயனுள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து தேர்ந்தெடுத்து நீங்களே வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்
இப்போ வந்து எங்களுக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, சில பேர் வந்து இந்த வாகனமே வந்து ஓட்ட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன்லாம் பார்த்தீங்கன்னா, இல்லை நான் வந்து டூ வீலர் ஓட்டக்கூடாது, ஓட்டினா எனக்கு வந்து செட் ஆகாதுன்னு ஜோசியர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றாங்க. சில பேர் வந்து வாகனம் ஓட்டினா நமக்கு வந்து அடிபட்டுரும், ஏன்னா நிறைய இடங்கள்ல நிறைய விபத்துக்கள்லாம் வந்து ஏற்படுது அப்படின்னு பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இது வந்து இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து வாகனத்தின் மூலமா, அந்த மாதிரி எதுவும் இருக்குதா சார்?
கண்டிப்பாக இருக்குது.
கண்டிப்பாக இருக்கு.
லக்னத்திலேருந்து 4ஆம் பாவகங்கிறது அந்த வாகன ஸ்தானாதிபதினே பேர். ஜாதகத்தில் 4ஆம் பாவகங்கிறது மாத்திருஸ்தானம், வாகனஸ்தானம், வீடு மனையில் இருக்கக்கூடியதான ஒரு ஸ்தானங்கிறது அதுக்குன்னே அந்த ஸ்தானத்தை வச்சுருக்கோம். இந்த ராசியில் 4ஆம் பாவகமாக இருக்கக்கூடியதான நீச்ச கிரகங்கள் ஏதாவது இருந்தாலும் கூட அந்த வாகனங்கள் வாங்கும்போது நம்ம கரெக்டாக போனாலுமே கூட அதனால் தொந்தரவுகள் எதிர்மறையாக இருக்கிறவங்க ஏதாவது நமக்கு ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம அதனால் இப்போ என்ன பண்ணணும்னா அவங்க பேரில் இல்லாமல் இன்னொரு பேரில் வாங்கலாம். இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் ஒரு 100ல் எப்படியும் ஒரு 70%க்கு மேலே சின்ன பசங்க தான் நிறைய இந்த டூ வீலரில் ஃப்ளைட்டு மாதிரி ஓட்டுறாங்க. முதல் மேலே இருக்கக்கூடிய டயரை தூக்குவோம், பின்னாடி டயரை தூக்குவோம். அது எவ்வளோ ஒரு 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 என்ன சொல்கிறதுனா ஒரு விபரீதமாக பண்ணுறாங்க, அதை விளையாட்டாக பண்ணுறாங்க. பட் ஆனால் அந்த குழந்தைகளுடைய அப்பா அம்மா அவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்தி அவங்க இது பண்ணுறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசியெல்லாம் மீனராசி மகர ராசி இவங்கெல்லாம் இதில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளெல்லாம் நிறையா பார்த்து ஜாக்கிரதையாக இருந்து அவங்க பெற்றோர்களுக்கெல்லாம் பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கிட்ட போய் வாங்கலாமா வேண்டாமா, இது இந்த ஸ்தானாதிபதியில் திசா புத்தியில் 8ஆம் பாவகமாக இருக்கக்கூடியது இந்த விபத்துகளுக்குன்னு உள்ள ஸ்தானம். 4, 8ங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அந்த 8ஆம் பாவகங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் ஏதாவது இந்த காலகட்டங்களில் வண்டி வாகனங்களை வாங்கினாங்கன்னா மாரக ஸ்தானாதிபதினு அந்த திசாபுத்தியில் சொல்லுவோம். மாரகஸ்தானம்னா உயிர் இருக்கும், பட் ஆனால் அதனால் பிரயோஜனம் இருக்காது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், கோமா ஸ்டேஜே சொல்லலாம்.
கோமா ஸ்டேஜ் மாதிரி.
உயிர் இருக்கும், ரொம்ப வருஷத்துக்கு அவங்க வந்து ஒரு கோமாலேயே இருப்பாங்க இல்லையா? கால் சம்மந்தப்பட்டதான ஒரு கால் இல்லாமல் அது வந்து ஒன்றும் ஒரு பிரயோஜனமே அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இருக்காது. நிறையா குழந்தைகள் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். விளையாட்டுத்தனமாக இந்த நம்ம வாங்கி கொடுத்துட்றோம். பட் ஆனால் இதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வாங்கி கொடுத்து அந்த குழந்தையில நம்ம பண்ணோம்னா வர காலங்கள் அந்த பெற்றோர்கள்லாம் பக்கத்தில் நம்ம போய் அதுக்கு தகுந்த மாதிரியான இது பண்ணி வாங்கினாங்கன்னா அதுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். குழந்தைகள் நல்லா இருப்பாங்க நாளைக்கு.
ஏன்னா பழைய காலம் மாதிரி வண்டி வாங்குகிறோம் அப்படின்னாலே முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா வண்டி எடுக்கக்கூடிய யோகம் இருக்கான்னு பார்ப்பாங்க. இன்றைக்கி அந்த பார்க்கக்கூடியதான ஸ்தானம் இல்லை. பையன் விருப்பப்பட்டால் கேட்டால் போய் நம்ம வாங்கி கொடுத்துடலாங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு வேக வேகமாக பையன் எந்த அளவுக்கு வேகமாக இருக்கானோ அந்த அளவுக்கு அப்பா அம்மாவும் வேகமாக போயிடுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு போகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா அதுக்கு உண்டான விளைவை வந்து ஏற்றுக்க முடிகிறதில்ல. அது வந்து ரொம்ப மன வேதனையை கொடுக்குது. பலவிதமான வீட்டில் ஒரே பையன் இருக்கான், அந்த சாப்பிட மாட்டேங்கிறான்.
பைக் வாங்கி தரலைன்னா சாப்பிட மாட்டேன்லாம் சண்டை போடுறேன்பாங்க.
கிட்டத்தட்ட பசங்களோட சேர்ந்துட்டு ஃப்ரெண்டு வீட்டில் 4 நாள் 5 நாள் இருந்துக்கிறான். இப்படியெல்லாம் இருக்கப்ப என்ன ஆகுது அப்படின்னா பையனுக்கு தெரியாமல் இப்போ ஏதோ கோவில் இதில் ஒரு சுவாமிகிட்ட வேண்டிக்கிறது, இல்லை வாங்கி கொடுக்கலாமான்னு ஒரு பக்கத்தில் இருக்க ஜோசிகிட்ட போய் பார்த்துட்டு வாங்கி கொடுக்குறது. அப்படி வாங்கி கொடுத்தா பையனுக்கு என்னென்ன செய்யணும், வண்டிக்கு என்ன செய்யணும், எங்கே போய் பூஜை பண்ணணும், காலங்களில் பையனை அனுப்பலாம், எந்த நேரத்தில் அனுப்பலாம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா செவ்வாயினுடைய சில தோஷங்கள் இருந்தாலுமே கூட ரத்த தோஷம்னு பேர். செவ்வாயினுடைய பாதிப்பு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா ரத்த தோஷம். அப்போ ரத்த தோஷத்தோட இருக்கிற பையனை இருக்கான் அப்படின்னா அவனுக்கு செவ்வாய் திசையும் சேர்ந்து செவ்வாய் புத்தி செவ்வாய் திசை எல்லாம் ரெண்டும் சேர்ந்து ஒரே டைமில் இருந்தது அப்படின்னா அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வண்டி விபத்துக்கு உண்டான காலங்கள் வந்து நிர்ணயம் ஆயிரும். அது ஆமாம், அந்த ஜாதக ரீதியாக செவ்வாய் தோஷமும் செவ்வாயினுடைய திசையை இருக்கிற பையன் இருக்கான் அப்படின்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு தோஷத்தில் போய் விபத்துகள் உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
செவ்வாய் தோஷம் இருந்தாலே அப்ப ஆக்சிடென்ட் ஆகுமா?
இதனால சில நேரங்களில் வந்து மரணங்கள் வரத்துக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது பேர் ரத்த தோஷம்னு பேர். அப்போ அந்த ரத்த தோஷம் அப்படிங்கிறது வந்து கண்டகஸ்தானம், கண்டகத்தில் வந்து இப்போ 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய ஸ்தானம், இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடியதான வாய்ப்பில் வந்து பையன் இருக்கான். அப்போ அந்த பையனை வந்து நம்ம காப்பாற்றலாமா, இல்லை வந்து அந்த பையனுக்கு வண்டி வாங்கி கொடுக்கலாமா?
பிறப்பு இறப்புங்கிறது மகேசனுடைய கையில், அதை நம்ம ஒன்றுமே டச் பண்ண முடியாது.
மகேசனுடைய கையில்
இருந்தாலும் நாம் இந்த மாதிரி ஒரு ஒரு பிராயச்சித்தமாக நம்ம ஏதாவது பண்ணும்பொழுது அந்த தலையில் விழுக்கக்கூடிய கல் பெரிய கல்லாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன கல்லாக விழுந்தால் அந்த உயிர் நல்லா இருக்கும்ல.
இருந்தாலும் நம்ம அதாவது சாஸ்திர ரீதியாக
ஒரு ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு விபத்து நடக்கிற இடத்துல அந்த பையனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு விபத்து ஆச்சுன்னா அந்த பையனோட உயிர் தப்பிக்கக்கூடிய ஒரு நூல் நிலவில் தப்பிக்க வைக்கலாம்ல. அதுக்காக இந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு என்ன சொல்கிறதுன்னா யோகிச்சு பண்ணக்கூடியதான விஷயம் இந்த சின்ன விஷயம்.
இவங்க வாலண்டியரா போய் இப்போ ஒரு ரத்த தானம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ அது தோஷ நிவர்த்தின்னு எடுத்துக்கலாமா சார்?
ரத்த தானம் கொடுக்கறதுனால தோஷ நிவர்த்தி நம்ம சொல்ல முடியாது. அவன் உடம்புல இருந்து ரத்தங்கள் வெளியில போகணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். ஆனால் வந்து ரத்த தானமாக அது கொடுக்குறாங்க.
அது வந்து ரத்த தானங்கிறது அதனுடைய இது வேற,
அது வந்து எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தர்மத்தில் போயிடுது. அப்போ தர்மத்தில் போகிற,
ம்.
அது தானம் கிடையாது, அது தர்மத்தில் போயிடும். தானம் வேற, தர்மம் வேற.
ம்.
இப்போ இந்த ரத்தத்தை கொடுக்கும்போது அதனால நமக்கு வந்து செவ்வாய் திசை பாதிப்பு கம்மியாக இருக்குமான்னு அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த செவ்வாய் எந்த சாரநாதனை வாங்குறாரு, செவ்வாய் எந்த பாவகத்தில் இருக்கார், 2ஆம் பாவகத்தில் இருக்காரா, இல்லை 6ஆம் பாவகத்தில் இருக்காரா, 8ஆம் பாவகத்தில், இதுக்கு தகுந்த மாதிரி. அப்போ 6ஆம் பாவகங்கிறது ரிணத்திலே அந்த சத்ருஸ்தானத்தில் இருக்கக்கூடியது, 6ஆம் பாவகம் எதிரிகள் சார்ந்து இருக்கக்கூடியது, கடன் சார்ந்து இருக்கக்கூடியது. 8ஆம் பாவகங்கிறது வாகன ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியதான சில விஷயங்கள். அப்போ இந்த காலகட்டங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக அந்த தம்பி அந்த குழந்தைகள்லாம் ஹேண்டில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
8ல செவ்வாய் இருக்கிறவங்க தான் அப்போ ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 8ல்
ம்.
ஆமாம், அது கண்டகஸ்தானம்.
செவ்வாய் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அது கண்டகஸ்தானம்னே பேர். 8ஆம் பாவத்தில் செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தியோ, இல்லை ராகு திசையில் செவ்வாய் புத்தியோ, இல்லை செவ்வாயினுடைய சாரநாதன் வாங்குறாரோ, அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. போதுமான அளவு அவங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வண்டி வாகனங்கள் வாங்குறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் வாங்கும்போது அந்த குழந்தைகள் அடம் பிடிச்சி வாங்குறாங்க. இன்றைக்கி நிறைய குழந்தைங்க நிறைய பைக்குகள்லாம் வந்துருச்சு. வாங்கினாலும் கூட மாதத்தில் ஒரு நாள் கூட ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் அந்த குழந்தையிலே பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றுற மாதிரிலாம் நீங்கள் எல்லா கோயிலையுமே வந்துருச்சு.
ம்.
அந்த குழந்தைங்களே தண்ணியை ஊற்ற சொல்லி அருகம்புல் விநாயகருக்கு சாத்தி ஒரு தேங்காய் பிரார்த்தனை தேங்காவை மாதம் மாதம் உடச்சி அந்த மாதிரி வந்தாங்கன்னா கூட அந்த பிள்ளையார் அவனுக்கு காப்பாற்றுறதுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
சார், இப்போ நீங்க சொல்லும் போதே மகரம், கும்பம், மீனம் இவங்க வந்து ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த காலத்துல அப்படின்னு சொன்னீங்களா? அது எதனால சொன்னீங்க சார்?
மகரத்திலிருந்து மகர ராசிக்கு கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி, அப்போ அது அந்த ராசியினுடைய 12ஆம் பாவகத்தில் மகர ராசி இருக்கார்ல. அப்போ ஏழரை சனிங்கிறது இப்போ தான் அவருக்கு முடிய போகுது மகர ராசிக்கு.
ம்.
அப்போ இந்த 5 வருஷத்தில் இருக்கக்கூடியதான சில விஷயங்களை இந்த வருஷம் இந்த 2.5 வருஷம் மகர ராசிக்கு கொடுக்க போகிறாரு.
பாத சனி நல்லதுதான் பண்ணிட்டு போவாருன்னு சொல்லுவாங்க.
நல்லது தான் போகிறார். ஏன்னா பாதஸ்தானங்கிறது நல்லது தான் கொடுப்பாரு.
ம்.
இருந்தாலுமே அந்த கடைசி ஒரு 6 மாதம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்பயுமே ஒரு கிரகத்துலேருந்து அடுத்த கிரகத்துக்கு சாரநாதன் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மகர ராசி.
ம்.
இப்போ தான் தனுசு ராசி இப்போ தான் மூச்சு விட்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி கொண்ட சுத்தமாகவே ஏழரை சனியே கிடையாது.
ம்.
அதனால இப்போ தான் அவங்களுக்கு ஒரு மூச்சே விடுறாங்க. கழுத்து வரைக்கும் நெரிச்சு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தது. இப்போ தான் அவங்க தனுசு ராசிக்காரங்க இப்போ தான் அவங்க மூச்சே விடுறாங்க. அப்போ இந்த மகர ராசிக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா இப்போல்லாம் இப்போ தான் அந்த கல்யாணம் ஆகக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடியதான ஒரு யோகம், இதில் எதனால அந்த 5 வருஷத்தில் அவமானப்பட்டு என்ன இழந்தாங்களோ அதெல்லாம் இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மகர ராசி. கும்பராசிங்கிறது ஆக்சுவலாக எல்லாமே சொல்கிற மாதிரி தான். அந்த ஜென்மத்திலே இருக்கக்கூடிய சனி இந்த காலகட்டம் அவங்க ரொம்ப ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி ரொம்ப சொந்த வீடு தான். கும்பத்துக்குனுடைய சொந்த வீடு 30 வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த பக்கம் வந்திருக்காரு. இருந்தாலுமே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஜாக்கிரதையாக 2024 ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். பணம் கொடுத்தவங்ககிட்ட திரும்பி வராது. அப்புறம் வந்து நம்ம பெரிய ஒரு தொழிலில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா நம்ம மாட்டிப்போம், லாக் ஆயிடுவோம்.
இந்த ஒரு வருஷமா சார்?
இந்த ஒரு வருஷம் ரொம்ப லாக் ஆயிரும்.
ம்.
கும்பராசிக்காரங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெரிய பெரிய அமௌண்ட்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
சீட்டு சம்மந்தமாக இருக்கக்கூடிய சீட்டுலாம் போடுறாங்க பாருங்க, அதெல்லாம் அவங்கெல்லாம் போடக்கூடாது.
ம்.
அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
பாண்டு பாத்திர கையெழுத்து போடக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது.
ஜாமீன் கையெழுத்துலாம் போடக்கூடாது. இந்த காலம் இந்த கும்பராசிக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இவன் நல்லவன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு போய் வக்காலத்துன்னு சொல்லுவாங்க. என்னை நம்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தரை போய் முன்னாடி நின்று உறுதி ஏற்று வாங்கி கொடுத்து பண்ணுங்கன்னு அந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது.
வாங்கி கொடுத்துட்டா அவ்வளவுதான்.
இந்த நேரம் பொறுத்தவரையிலும் இந்த 2024 ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
சார், இது
ஒவ்வொரு
அவங்களுக்கு
எதுவும் பெயர்ச்சிக்கு அப்புறமாவா இல்ல ஆரம்பத்துல இருந்தே இப்படி இருக்கணுமா?
24 ஃபுல்லாகவே ஒரு வருஷத்துக்கு, ஏன்னா பயிற்சி தான் ஆயிட்டாரு சனி.
24 ஃபுல்லாகவே.
ம்.
அப்போ இந்த வருஷம் ஃபுல்லாகவே 2024 புதுசு ஃபுல்லாகவே இருப்பார். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
அவங்களாமே இந்த பெருமாள் வழிபாடு பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சனிக்கிழமை எள்ளு தீபம் சனி பகவானுக்கு போட்டுட்டு வந்தால் இன்னும் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது இந்த பரிகாரங்கள் ஆலயங்கள் வார வாரம் நம்ம அதனால தான் கிழமைகளே சனி, அந்த சுக்கிரன், அந்த வியாழன், அந்த புதன் இதெல்லாம் சொல்கிறது. அந்த கிரகத்தையே பேர் வச்சது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வார வாரம் அவங்க கோவில் போயிட்டு அந்த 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 பிளானட்டை பார்த்துட்டு விளக்கு போட்டுட்டு 2 பூவை சாத்தி ஏதாவது ஒரு அர்ச்சனைகளை ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வரும்போது அந்த ஒரு வாரத்துக்கு அவங்களுக்கு அது சேஃப்டி பண்ணும்.
வார வாரம் கோவில் போகணுன்றத
வார வாரம் போகணும்.
ஆமாம்,
அர்த்தமா?
அதனால தான் ஆலயம் சொல்வது சாலமுன் என்று ஏன் சொன்னாங்கன்னா, அன்னன்னைக்கே போகணும், காலையில் எந்திரிச்சாலே போகணும்னு சாஸ்திரம்.
ம். ம்.
ஆனால் இந்த இப்போத்த காலகட்டத்தை தினைக்கு நம்ம கோயிலுக்கு போனால் சாமியாரும்பாங்க. ஏன்னா இப்போத்த ஜெனரேஷன் அப்படி இருக்குது.
ம்.
அப்போ என்ன பண்ணணும், அந்த ஏழரை சனிக்காரங்க கும்பராசிக்காரங்களாம் என்ன பண்ணணும், வாரத்தில் சனிக்கிழமை எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சரி, காலையில் போக முடியலையா சாயந்தரம் போய் அவங்க அர்ச்சனை பண்ணால் அதனுடைய அவங்களுக்கு அந்த வீரியங்கள் அதில் கொஞ்சம் ரொம்ப கம்மியாகும்.
ம்.
சனி கும்பராசிக்கு சொந்த வீடு தான் இருந்தாலும் சொந்த வீட்டுக்காரனுக்கு தான் அடி அதிகமாக விழுகும். இப்போ என் பையன் தப்பு பண்ணால் நான் சும்மா இருப்பேனா?
4 அடி எக்ஸ்ட்ரா விழும்.
எல்லாத்தோட நான் சேர்த்தே நடிப்பேன்.
ம்.
அப்போ கும்பராசிக்காரனுக்கு தான் அடி அதிகம். இப்போ எல்லாம் சொல்கிறேன் கும்பராசிக்கு சொந்த வீடு, சொந்த வீடுனால ஒன்றும் பண்ணாத ஒன்றும், ஆனால் அவனுக்கு தான் அடி அதிகம்.
ம். ஒண்ணும் பண்ணாது. ம்.
அப்போ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஏன்னா
கும்பராசி ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு.
ம்.
இந்த வருஷம் அவன் அடிபட்டாதான், 1000 மொழி பட்டாதான் அடுத்த வருஷம் அவன் சிவலிங்கமாக மாற முடியும்.
ம்.
அப்போ அவனுக்கு அப்போ அந்த பதத்தை வந்து அவன் திடப்படுத்துறதுக்கு அவன் மன தைரியம் வேணும்.
சரி, இவங்க ரெண்டுமே வந்து அவரோட வீடு, அதனால வந்து அங்க பாதி அடி இங்க முழு அடின்னா மீனராசி எதுக்கு சார் இதுல இழுத்தீங்க?
இங்கே மூளை அடி
மீனராசிக்கு 12ஆம் பாவகத்தில் இருக்கார் இல்லையா?
ம்.
மீனராசிங்கிறது 12ல் சனி இருக்கார். அப்போ ஆல்ரெடி அவருக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே.
அவர் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார் சனி.
ம்.
மீன ராசிக்கு ப்ராசஸ் இப்போ நாம் ஒரு வீட்டுக்கு நாம் இப்போ நாம் இங்கே இருக்கோம், இப்போ நாம் மெட்ராஸ் சென்னையில் இருக்கோம்னா, இப்போ நாம் ஒரு ஊருக்கு நாம் போகிற பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளச்சேரிக்கு நம்ம ஒரு இடத்துக்கு நாம் அங்கே ஒரு வீடு வாங்குகிறோம்.
ம்.
அடுத்த வருஷம் வாங்குறோம்னா இந்த வருஷத்துலேருந்தே நம்ம ப்ராசஸ் ஆரம்பிக்கிறோம்.
ஆமா.
அந்த வீடு வாங்கும்போது சுற்றி இருக்கக்கூடியதான ஹாஸ்பிட்டல், நமக்கு தேவைகளாக இருக்கக்கூடிய சில இடங்கள், நம்ம காலேஜு, நம்ம போகக்கூடிய மார்க்கெட்டு, அங்கே இருக்க சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், இதெல்லாம் நம்ம போய் அதை முதல்ல நம்ம ஒரு ஆராயிரோம்ல, இந்த இடம் நமக்கு சேஃப்டியாக இருக்கா என்ன ஏதுன்னு.
ம். ம். ம்.
அப்போ சனி என்ன பண்ணுறாரு, கும்பத்துலேருந்து இன்றைக்கி இப்போலேருந்து அதை ஆரம்பிப்பார். 2.5 வருஷம் இல்லையா, மந்தகாரகன் அவர். ஸோ அவர் இப்போ மீனத்தில் இருக்க இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருவார். மீனத்துக்கு அடுத்த இப்போ 2.5 வருஷத்துக்கு போகும்போது இப்போலேருந்து அது ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அது பாதிப்புகளை கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ அங்கே நாம் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போனோன்னா, இப்போ இந்த வீட்டில் 10 வருஷமாக இருக்கும், இந்த புதுசாக ஒரு வீட்டுக்கு நாம் அங்கே போகும்போது ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஒன்றும் புரியாது.
ம்.
யார் என்ன, யார் நல்லவன், யார் கெட்டவன், யார்கிட்ட எப்படி பேசணும், என்ன இருக்குது, எங்கே, அது உங்களுக்கு புலப்படுறதுக்கே ஒரு 1.5 வருஷம் ஆகும். அந்த மாதிரி இந்த சனி கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி இப்போ மீனத்தில் 12ஆம் பாவமாக இருக்கார் இல்லையா, இப்போ அந்த மீன ராசிக்குமே அதனால தான் பாதிப்பு இருக்குது.
ம்.
ராசிக்கு 12ல் இருக்கார், ஆட்சி பெற்று நிற்கிறார். அதனால் மீன ராசிக்காரங்கெல்லாம் ஒரு உயர் பதவியில் இருக்காங்க, கோவில் தர்மகர்த்தாவாக இருக்காங்க, எதெல்லாம் ஒரு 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 மேல் அதிகாரியாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்னதான அவமானங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது இந்த கோவில் காரியங்களில் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் மீனராசிக்காரங்கெல்லாம்.
ம்.
ஏன்னா கோயில்காரங்களாம் இந்த தர்மகர்த்தாவாக இருக்கிறது, கோயிலில் வந்து தலைவராக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த மீனராசிக்காரங்கெல்லாம்.
ம். ஸோ வந்து விபத்துக்கள் வந்து ஏற்படுறதுக்கு ப்ராக்டிக்கலாகவும் சில ரீசன்ஸ் இருக்குது. ஸோ பேரண்ட்ஸ் சைடும் சொல்லியிருக்கீங்க. அண்ட் ஜாதகத்தை பொறுத்து இந்தந்த மாதிரியான அமைப்புகள் இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. இதுவுமே வந்து இப்போ தங்களுடைய பசங்களுக்கு நியூ இயர் வருது, ஆஃபர் போடுறாங்க, ஸோ வந்து புது வண்டி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கொஞ்சம் ஒரு தடவை ஜாதகத்தையும் பார்த்துட்டு அவங்க பேர்ல வாங்கலாமா, இல்லை பேரண்ட்ஸ் பேர்ல, இல்லை வீட்டில் யார் பேர்லாவது வாங்கலாமான்றதை பார்த்து அவங்க வந்து வாங்குவாங்க. சார், இப்போ வந்து எல்லாருமே நியூ இயர் வரப்போகுது அப்படின்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியிலேருந்தே என்னுடைய ராசிக்கு வந்து என்ன மாதிரி ராசி பலன் இருக்கும், இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா இருக்காதா, போன வருஷமே நிறைய அடி வாங்கிட்டோம் அப்படின்ற மாதிரி மீம்ஸ் கிரியேட் பண்றதுலேருந்து எல்லாருமே ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த வருஷம் வந்து ரொம்ப ஒரு ராஜ யோகம் இவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஏதாவது ராசிகள் இருக்குதா? அப்படியே ஆர்டர் பண்ணி சொல்லலாமா சார்?
கண்டிப்பாக அது வந்து இப்போ நிறைய பேர் இந்த 2024 ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பாக இருக்காங்க.
ம்.
ஏன்னா இந்த வருடங்கள் நிறைய இழப்புகளானது, நிறைய ஏன்னா ராகு கேது இருந்தார், சனி இருந்தார், குரு வர மேஷத்தில் இருந்தார், மீனத்தில் இருந்தாங்க. இதெல்லாம் இந்த வருஷங்கள் ரொம்ப எல்லாருமே அடிபட்டாங்க. என்னென்னா இந்த ஜாதக ரீதியாகவே இந்த கோச்சாரங்கிறது ஒரு வருடம் காலங்கள் தான் இருக்கக்கூடியது. ஒரு வருடம் 2.5 வருடமாக நம்ம பிரித்து வச்சுருக்கோம் இல்லையா.
ம்.
இருந்தாலும் கூட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசாநாதன் யார், அதில் இருக்கக்கூடியதான சாரநாதன் யார், அப்புறம் அதில் இருக்கக்கூடியதான போதகன், வேதகன், பாசகன், காரகன், இதெல்லாம் நம்மளுடைய பிரித்து வச்சுருக்கோம்.
ம்.
இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு பார்ட்டாக இருக்குது. போதகன்கிறது ஒரு பார்ட்டு, வேதகன் ஒரு பார்ட்டு, சாதகன் ஒரு பார்ட்டு.
இதெல்லாம் தசாபுத்தி அடிப்படையா சார்?
இதில் ஆமாம் திசாபுத்தியினுடைய அடிப்படையில் இருக்குது. இதெல்லாம் ஏதோ எடுத்தோடனே நம்ம வந்து ஒரு ராசி இன்றைக்கி நல்லா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அவங்களுக்கு யார் திதி சூன்யம் பெறா, யார் வந்து அவங்களோட வந்து யோகி அவயோகின்னு இருக்குது. யோகியாக இருந்தால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும், அவயோகியாக இருந்தால் எதிர்மறையான பலனை கொடுக்கும்.
ம்.
சூரியன்லேருந்து 6, 7, 8 கூடிய மறைவு இந்த வக்ரகதின்னு பேர். அந்த வக்ரகதிங்கிறது அந்த அதனோட ரிவேஸ் பலனை கொடுக்கும்.
ம்.
இதெல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு நம்ம சொல்லும்போது தான் அதில் ரொம்ப அந்த பலனை வந்து ஆராய்ஞ்சு சொல்லும்போது தான் அதனுடைய கரெக்டான ஒரு பலன் கொடுக்கும். அதில் வந்து இந்த வருடம் வந்து மேஷ ராசி அவங்களுக்கு ஒரு ராஜயோகம் இருக்குது. ஏன்னா மேஷ ராசிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியும் ரிஷப ராசி, மேஷத்துக்கு 11ல் சூரியன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று நிற்கிறார். தன்னுடைய 3ஆம் பார்வையும் பார்க்குறாரு மேஷத்தை.
ம்.
அப்போ அவங்களுக்கு அது பாதகஸ்தானம் தான். பாதகஸ்தானமாக இருந்தாலும் கூட தன்னோட இடத்த மேஷத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் அவங்களுக்குள்ள ஒரு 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 விதமான நட்பு இருக்குது.
ம்.
அதனால் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு யோகங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு 10ஆம் பாவகத்தில் சனி வந்துடுறார், ஆட்சி பெற்று நிற்கிறார்.
ம்.
அப்போ அந்த பதவிகள் உயர் பதவியெல்லாம் கிடைக்கும். ஒரு 10 வருஷமாக சார் நான் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சராகவே இருந்தேன், நான் ஸ்கூல் வாத்தியாராகவே இருந்தேன், இப்போ தான் நான் வந்து 10 வருஷமாக நான் லேபர் அப்படியே இருந்தேன், இன்றைக்கி வந்து நான் ஒரு தலைமை ஆசிரியராக ஆகக்கூடியதான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இப்போ கிடைக்கும்.
ம்.
2024 தலைமை ஆசிரியராக இருக்குது. அவங்களுக்கு கீழே ஒரு 10 லேபர்ஸ், எல்லா தொழிலையுமே டாக்டர் துறையிலையும் சரி எல்லா துறையிலையுமே இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கும் மேஷராசிக்காரங்களுக்கும் வரும். அடுத்தது இந்த கன்னியா ராசி.
கன்னி
இந்த கன்னியா ராசிக்காரங்க வந்து இத்தனை வருடக்காரங்கள் வந்து அவங்களுடைய எப்பயுமே கன்னியா ராசிக்காரங்களுக்கு 7ஆம் பாவகம் வந்து பாதகஸ்தானாதிபதி. பாதகஸ்தானம் மாரகஸ்தானம்னு பிரிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த 7ஆம் பாவகம் பாதகஸ்தானம், 7ஆம் பாவகம் கலத்திரகாரகன் கூட தான்.
ம்.
ஆனால் இவங்களுக்கு 2 கூடிய, இப்போ கன்னியாராசிக்கு 2 கூடிய சுக்கிரன் நீச்சமாக தான் எப்பயுமே அவங்களுக்கு வந்து தன்னோட இடத்துல நீச்சமாக தானே இருக்கார்.
ம். ம்.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இவங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது ஒரு 75% தான் இருக்கும். கல்யாண வரன் பண்ணணும்னா இப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகுதுன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் அவன் தாய் மாமாவுடைய உறவுகள்லாம் சப்போர்ட்டாக இருக்காது.
ம்.
கல்யாணத்தில் ரொம்ப முக்கியமானது தாய் மாமா உறவு, அதெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காது. அப்புறம் அவங்க ஃபேமிலியெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காது. ஏன்னா அந்த கன்னியாராசிக்கு பொதுவாகவே தன்னிச்சு போராடக்கூடியதான ஒரு ராசி.
தன்னிச்சு போராடணும்.
ஏன்னா பிள்ளையாருடைய ராசி கன்னியாராசிங்கிறது ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு தான். அஸ்தா நட்சத்திரம் இதில் இருக்கக்கூடியதான கன்னியாராசி நல்ல ஒரு ராசி தான். பட் ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே போராடி ஜெயிக்கக்கூடியவங்க. இத்தனை வருஷம் அவங்கள எல்லாரும் பந்தாடின கூடிய ஒரு சொந்த பந்தங்கள் இன்றைக்கி கன்னியாராசி எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடியதான ஒரு கால நேரம் இந்த வருடம். இவங்க ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி இவங்க வந்து இவங்களை ஒதுக்குன ஒரு ஸ்டேஜ் இப்போ அவங்களுக்கு வரும். இவங்கெல்லாம் இவங்களை ஒதுக்கியிருப்பாங்க கன்னியாராசியை.
ம்.
ஆனால் கன்னியாராசி போடான்னு சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க ஒதுக்கி ஒரு சேலஞ்சாக இருக்கக்கூடிய வருஷம் அந்த கன்னியாராசிக்கு. ஏன்னா காரணம் ராசியில் கேது இருக்கார், ஞானக்காரகன், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நிறையா.
ம்.
ஏற்கனவே கன்னியாராசிக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நல்ல ஒரு புத்தி இருக்கக்கூடிய ராசி. அதுலேயும் வந்து கேது வர அழகாக உட்காந்துருக்கார். 7ஆம் பாவத்தில் ராகு வர உட்காந்துருக்காரு. நல்ல அயல்நாட்டு வெளிநாட்டினுடைய தொடர்புனால அவங்களுக்கு விபரீத ராஜயோகமும் நடக்கக்கூடிய கன்னியாராசிக்காரங்க.
ம்.
அடுத்தது இந்த துளாராசிக்காரங்க. துலா ராசியினுடைய ராசி அதிபதி அங்கே எப்பயுமே சனி வந்து உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய ஸ்தானம். சுக்கிரன் அவங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஒரு ஃபேவராக இருக்குது. அப்போ இந்த 1.5 வருடம் வந்து அங்கே கேது வந்து ரொம்ப ஒரு மன போராட்டமாக இருந்தாங்க. துளாராசிக்காரங்கெல்லாம் ரொம்ப மன வேதனையில் விரக்தியில் இருந்தாங்க அந்த 1.5 வருஷம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுத்த வருடத்தில் வரக்கூடியதான ஒரு காலகட்டம் துளாராசிக்கு ரொம்ப ஒரு நல்லா இருக்குது. இந்த 4 ராசிக்கு மட்டும்தான் விபரீத ராஜயோகம்னு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது ரெட்டைப்பாக பண்ணக்கூடியதான ஒரு பலன் இந்த துலா ராசிக்கு. மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து அந்த அதுக்கு தகுந்த மாதிரியான பலன் தான். அது எல்லாருமே பலன் பொதுவாக சொல்கிறாங்க. பட் ஆனால் இந்த 4 ராசி இந்த வருடங்கள் நல்லா இருக்குது.
சார், இப்போ வந்து துலாம்ல இருந்து கேது வந்து கன்னி ராசிக்கு வந்துட்டாரு. அதனால துலாம்க்கு வந்து ஒரு ரிலீஃப் ஆயிடுச்சு அப்படின்னீங்க. ஆனா கன்னி ராசிக்குள்ள கேது வந்ததுனால அவங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் அப்படின்னு இல்லையா?
யாருக்கு? கன்னியா ராசிக்கு.
கன்னி ராசிக்கு.
கன்னியா ராசிக்கு வந்து கேதுனுடைய ஒரு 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 பாதிப்பு இருக்க வாய்ப்பு இல்லை. காரணம்னு கேட்டிங்கன்னா அஸ்தத்தினுடைய ராசி அதிபதியே பிள்ளையார் தான்.
ம்.
தன்னுடைய பிள்ளையாரே வந்து பூணுலாக தரித்தவர் ராகு கேதுவே தன்னுடைய ஸ்தானத்தில் வச்சிருக்காரு பிள்ளையார்.
ம்.
அதனால் அஸ்தத்தினுடைய இடத்துல தானே இருக்கார் அப்போ கன்னியாராசி. அப்போ கன்னியாராசிக்காரங்களுக்கு 3 நட்சத்திரத்துக்குமே அவங்களுக்கு வந்து பிள்ளையாரினுடைய உபாசனை பண்ணும்போது, பிள்ளையார் வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபேவராக இருக்கும். அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கன்னியாராசிக்காரங்களுக்கு கேது இருக்கிறதுனால மனப்போராட்டம் இருக்கும். கேது இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு முன்னேறக்கூடியதான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அந்த கேது அங்கே இருக்கிறது அவருக்கு ஒரு ஃபேவராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம்.
அதனால் கன்னியாராசி கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே.
காரணம் மேலேருந்து குரு பார்க்குறாரு இல்லையா, அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து மேஷத்துல குரு இருக்கிறாரு இல்லையா சார்? இப்போ குரு பயிற்சிக்கு அப்புறமா ரிஷபத்துக்கு வந்துருவாரு.
ஆமாம் ஆமாம்
5ஆம் பார்வையா வந்து அவர் கன்னி ராசி வந்து பார்ப்பாரு.
ஆமாம்
ஸோ இப்போதைக்கு அந்த ஏப்ரல் மந்த்துக்கு அப்புறமா தான் இப்போ குரு வந்து 5ஆம் பார்வையா பார்ப்பாரு. அப்போ இப்போ எப்படி இருக்கும்?
பாப்பார்.
அந்த ஏப்ரல் மந்த்துக்கு மேல எப்படி இருக்கும் சார்?
அதான் எப்பயுமே கன்னியாராசிக்கு கேது அங்கே வந்தாலே அவர் யோகஸ்தானாதிபதி தான்.
ம்.
யோகமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் தான் இருப்பார். காரணம் வந்து அதான் சொல்கிறேனே, அந்த அஸ்தத்தில் இருக்கக்கூடியதான பிள்ளையாரனுடைய உபாசனையில் இருக்கக்கூடியதான ஒரு கன்னியாராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த வருடங்கள் கண்டிப்பாகவே நல்லா இருக்கும். ஏன்னா ரிஷப ராசியிலேருந்து பார்க்க திருகோணஸ்தானமாக அஞ்சாம் பருவ பார்க்குறதுங்கிறது அடுத்த ஸ்டேஜ்.
ம்.
அது வந்து இன்னும் அவங்களுக்கு ரெட்டைப்பாக இருக்கக்கூடிய ஒரு பலனை கொடுக்கும். ஆனால் இந்த இப்பயே அவங்களுக்கு பலனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆரம்பிச்சிருச்சு.
இப்பயே அமைச்சு கொடுக்குற இப்போ ஒரு
இப்போ அதுக்கு உண்டான ஆடுகளத்தை வந்து அமைச்சிட்டாங்க.
ம்.
பேஸ்மெண்ட்டை போட ஆரம்பிக்கிறார்.
அதாவது ஒருத்தர் ஜெயிக்கணும்னா நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறதுல விஷயம் கிடையாது.
ம்.
அவனுக்கு ஒரு ஆடுகளத்தை அமைச்சு கொடுத்து அவனை போட்டியில் விட்டுறணும். அப்போ தான் அவன் போய் ஜெயிச்சுட்டு வரானா தோத்துட்டு வரானா அப்படிங்கிற ஒரு களத்தை நாம் அமைச்சு கொடுக்கணும் இல்லையா? அப்போ வந்து இந்த கிரகங்கள் வந்து இப்போ வந்து குருவினுடைய ஸ்தானம் ஏப்ரலுக்கு முன்னாடி அந்த ஆடுகளத்தை அமைச்சு கொடுக்குது,
ம். ம்.
பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்கும் கன்னியாராசிக்கு.
சேலஞ்சை வந்து அமைச்சு கொடுக்குது. அப்போ அவங்க ஆடுகளத்தில்
ஒரு தொழிலில் ஒரு முடக்கத்தை கொடுத்து போன 1.5 வருஷத்தில் இப்போ தொழிலில் ஒரு முடக்கத்தை கொடுத்துருப்பார். இப்போ அந்த தொழிலுக்கு மேலே அவ யோசிக்கக்கூடியதான ஒரு விட்ட இடத்துலையே மறுபடியும் அவங்க தொடங்கக்கூடியதான ஒரு காலம் ஆடுகளம் இருக்கக்கூடிய
ஆடுகளம், அதாவது 1
ம்.
இடம்
ரூபா வரக்கூடிய வருமானத்தை வந்து தொலைச்சிட்டாரு. இப்போ 10 ரூபாய்க்கு என்ன வருமானம் பண்ணலாங்கிற அந்த யுக்தியை கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம்.
ம்.
அப்போ வந்து அந்த ஆடுகளத்தை அமைச்சு அந்த ஆடுகளத்தில் உள்ளே போய் ஜெயிக்கிறதுக்கு எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிச்சலை கொடுக்கக்கூடிய பார்வை வந்து இப்போ குருனுடைய ஸ்தானம் அமைச்சு கொடுத்துருக்கு. அப்போ களத்திலேயே இறங்க போகிறாங்க, ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அவங்களுக்கு மனோதைரியங்கள் ஒன்று உண்டு, காலமும் நமக்கு கரெக்டாக இருக்குது, குருவனுடைய பார்வையும் கரெக்டாக இருக்குது. அப்போ எல்லாமே சேரப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம்.
அதை வந்து அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.
ஓகே.
பயன்படுத்திக்கணும். உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 பாதங்களில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு இந்த வருடங்கள் நல்லாயிருக்கும்.
ம்.
இவங்க வந்து இந்த குணசீலம் இருக்கக்கூடிய திருச்சி பக்கத்தில் குணசீலம்னு ஒரு சுவாமி மகா பெருமாள் இருக்கார்.
பெருமாள் கோயில்
அவங்கள போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வருடங்கள் கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். மேஷ ராசிகளுக்கு பிள்ளையார்பட்டி போகணும். பிள்ளையார்பட்டியில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம். ரிஷபத்துக்கு
ஆமாம், ரிஷப ராசிக்காரங்கள் வந்து சுக்கிரனுடைய இடம் இல்லையா? அப்போ அம்பாள் லலிதாம்பிகை போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா இந்த வருடத்தில் அவங்களுக்கு கொஞ்சம்
எந்த இடத்துல இருக்கு சார் கோவில்? ஆ.
திருமிச்சூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகைக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த ராஜயோகங்கிறதான ஒரு இது கிடைக்கும்.
ம்.
துலா ராசி அன்பமாக இருக்கக்கூடியதான ராசிக்கு அதிபதியாக சுக்கிரன் வந்து நம்ம ஸ்ரீரங்கத்தில் தாயார் சன்னதியை போய் பௌர்ணமி தினத்தில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு
அதுலேயும் முக்கியமாக பௌர்ணமியும் பௌர்ணமியாம் அஸ்வினி நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரும் சில நாளில் அந்த வருஷத்தில்.
ம்.
அதை நல்லா பார்த்துக்கணும். அது மாதிரி நாட்களில் போய் ஸ்ரீரங்கம் போய் கும்பிட்டு வர்றது இன்னும் அவங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டை கையில் எடுத்து கொடுக்குற மாதிரி. ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு 4 மாதத்துக்கு ஒருக்காவோ 3 மாதத்துக்கு ஒருக்கா தான் சேரும். அஸ்வினி நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்றது ரொம்ப ராஜயோகமான நாள். அப்போ இது மாதிரி ரெண்டு சேரக்கூடியதான நாட்களில் போய் கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இன்னும் ஒரு பலனை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ஏணி.
ம். ம்.
அதாவது ரெண்டுமே திதி நட்சத்திரம் ரெண்டு சேர்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையறதுக்கு உண்டான நாள் அது செய்யலாம், போயிட்டு வரலாம்.
நிச்சயமா சார்.
அவங்க
இப்போ மற்ற ராசிகளுக்கு 4 கோவில்கள் எல்லா ராசிக்குமே வந்து சொல்லியிருப்பீங்க. ஒரு 4 ராசி அவங்களுக்கான கோவில்கள். அதை பர்டிகுலரா இந்த நாள்ல போய் வழிபடணும், இந்த நேரத்துல வழிபடணும் அப்படி எதுவும் இருக்குதா சார்?
மேஷ ராசியில் இருக்கக்கூடியதான இடம் அவங்க செவ்வாயினுடைய அதிபதி இல்லையா?
ம்.
அப்போ செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில் போய் வழிபாடு, சுக்கிர ஓரையில் போய் வழிபாடு, சுக்கிர ஓரையில் போட முடியாது தேவையில்லை.
ம்.
சுக்கிரன் அந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் போய் வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
ம்.
இதில் இருக்கக்கூடிய கன்னியாராசி அன்பர்களாக புதன்கிழமையில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி துளாராசிக்காரங்களுக்கும் வெள்ளிக்கிழமை அந்த அது ராசியினுடைய அதிபதியை நம்ம கணக்கு வச்சுக்கணும்.
வெள்ளிக்கிழமை.
எப்பயுமே ராசியினுடைய அதிபதியை கணக்கு வச்சாலே நம்மளுடைய கால்குலேஷன் கரெக்டாக அதை நம்ம தலைமையிடம் ரொம்ப முக்கியம்.
தலைமையிடம் முக்கியம். ஒரு வார்த்தைகள் பேசுகிறோம் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு உண்டான தலைமையிட கரெக்டாக இருந்தால் தான் அந்த வார்த்தைகள் சரியாக இருக்கும். பேசுகிற பேச்சு தலைப்பில்லாத பேச்சு வீண் பேச்சுன்னு பேர் வார்த்தைகள் உண்டு. அப்போ அந்த வார்த்தைக்கு உண்டானது வந்து அந்த ராசிநாதனாக இருக்கக்கூடியதான கிழமையும் அதுவும் நம்ம கரெக்டாக பார்த்து அந்த ஓரைகளோட செயல்பட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பலன் இன்னும் நல்லா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
மாதத்தில் முதல் செவ்வாய் போகலாம். நம்ம எல்லாம் இவ்வளோ வேலையாக இருக்குது அப்படின்னா மாதத்தில் முதல் செவ்வாய்க்கிழமை போகலாம். வாரம் வாரம் போக வேண்டாம்.
ம்.
மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை நீ போயே தீரணும் அப்படிங்கிறது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நம்ம வச்சு ஒரு கணக்கு வச்சுக்கணும். அந்த மாதிரி போயிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக
ம்.
ஆனால் பல இடையூறுகள் வரும்.
இருக்கும்.
அதாவது போகலான்னு நினச்சாலுமே கூட சில இடையூறுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஏன்னா வந்து அதில் ராகு கேதுனுடைய ஸ்தானங்கள்லாம் இருக்குங்கிறப்ப சில தடைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இருந்தாலும் அதை மீறி அந்த வழிபாடுகள் செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு, அதாவது அரசாங்க உத்தியோகத்தை அப்ளை பண்ணக்கூடியதெல்லாம் வந்து நமக்கு மிராக்கல் மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
மீறி அவங்க போனாங்கன்னா அதில் அவங்க ஜெயிக்கலாம்.
ஏன்னா 20 வருஷம், 26 வருஷம், 13 வருஷம் அரசாங்கத்துக்காக வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு மிராக்கல் மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்காக தான் போக சொல்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா. இப்ப இந்த 4 ராசிகள் நீங்க, அதாவது மேஷம், ரிஷபம், துலாம், கன்னி 4 ராசிகளுக்கு வந்து ராஜயோகம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், தசா புத்தி இதெல்லாம் பார்த்தாதான் அதோடைய
கண்ணி இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
ஆமாம், மெயின் வந்து தசாபுத்தி தான் நம்மளை இயக்கிறது.
முழு பலனை வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ம்.
தசாபுத்தியை வச்சு தான் நம்ம பண்ணலாம். இது எப்படின்னா நம்ம சுகருக்கு போகிற இன்சுலின் மாதிரி தான் இது.
ம்.
அப்போதைக்கு இந்த ஒரு வருடத்துக்கு வரை இருக்கும். ஆனால் திசாபுத்திங்கிறது நம்மளை இயக்கக்கூடியதானே. அது திசாபுத்தி எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு தான் நம்ம மீதி எல்லாமே அதை போகலாம். அதுதான் ரொம்ப முக்கியம்.
இந்த நேரத்தில் இங்கே இருக்கணும், நாளைக்கு அந்த இடத்துல இருக்கணும், நாளான்னைக்கு வேறு இடத்துல இருக்கணும், நம்மளை பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இருந்தாலும் பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கிறது திசாபுத்தி தான்.
அதனால கண்டிப்பா அதையுமே, ஏன்னா 4 ராசி சொன்னாங்க நமக்கு ஏன் நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்க கூடாது.
கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. சுக்கிர திசை இருக்குன்னா சில பேருக்கு சுக்கிர திசை நல்லா அமோகமாக இருக்கும், டாப் மோஸ்டில் இருக்கும் அப்படிம்பாங்க.
ம்.
சில சுக்கிர திசை மேலே போக முடியாது, அவங்க கீழேயே தான் இருப்பாங்க.
ம்.
என்ன சாமி அவங்களுக்குலாம் சுக்கிர தசை ரொம்ப டாப்பில் இருக்குங்கிறாங்க, எல்லாரும் சொல்கிறாங்க நீங்கள் சுக்கிர தசை அடிச்சிச்சுங்கிறாங்க, ஆனால் நான் என்னால் மேலேயே போக முடியலையே சுக்கிர திசை. ஏன்னா அந்த சுக்கிரன் இவங்க ராசி அதிபதிக்கும் லக்னாதிபதிக்கும் எப்படி இருக்கார்? பகையாக இருக்காரா, நீச்சமாக இருக்காரா, இல்லை இவங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருக்காரா, இல்லை இவருக்கு இருக்கக்கூடியதான ராசி அதிபதி எங்கே இருக்காரு, இதெல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு தான் அந்த பலனை சொல்ல முடியுமே தவிர எடுத்தோன்னே சுக்கிர திசை நல்லா இருக்கும் இந்த அப்படின்னு நம்ம சொல்ல முடிகிறது, அதை சொல்கிறது ஒரு தவறான ஒரு கருத்து.
அதனால பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களும் இந்த 4 ராசி தான் நான் அப்படின்னாலும் இருந்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வந்து ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணணும், எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்றத வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்குமே இந்த வருஷம் வந்து ரொம்பவே சிறப்பானதாக அமையும். அண்ட் இந்த நேரத்துல எங்களுக்கு இவ்வளவு தகவல்கள் வந்து கொடுக்க வந்ததுக்காக ரொம்பவே நன்றிகள் சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா.
When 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
KPY Sarath, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் 22 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.